நம்ம NISHA cooking சேனலில் இட்லி மாவு வச்சு சூப்பரான ஒரு போலி செஞ்சு காட்ட போகிறேன். இதுதான் இட்லி மாவில் போலி. நல்லா சூப்பராக நம்ம கடையில் வாங்குகிற போலி ஆட்டமே நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதே போல் கடையில் வாங்குகிற போலி வந்து மைதா மாவில் செய்வாங்க. நிறைய எண்ணெய் ஊற்றி அந்த மாவு வந்து எண்ணெயில் அப்படியே ஊறிட்டே இருக்கும். அதே அந்த உள்ளே வைக்கிற பூர்ணம் கூட உங்களுக்கு வந்து அந் அந்த அளவுக்கு வந்து ஹைஜீனிக்காக செய்கிறாங்களான்னு தெரியாது. பட் நான் அதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா வீட்டிலையே போலி செய்யலான்னு ட்ரை பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பக்குவம் வராது. ஸோ அதால் நான் என்ன பண்ணேன்னா இட்லி மாவை வச்சு போலி செய்யலாம்னு சொல்லிட்டு இட்லி மாவுக்குள்ளே ஸ்டப்பிங் வச்சு போலி செஞ்சேன். நல்லா சூப்பராகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதுக்கு முன்னாடி செஞ்சதெல்லாம் சாப்பிட்ட ப பசங்களும் சரி என் ஹஸ்பண்டும் சரி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இட்லி மாவில் போலி செய்ய போகிறோம். ஸோ அந்த போலி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடலப்பருப்பை ஒரு ரெண்டு ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சேன். அது நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு ஒரு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு போலி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலப்பருப்பும் வெல்லமும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஐம்பது கிராம் கடலப்பருப்புக்கு ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க லைட்டாக. இப்போ இதை நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம் நெருப்பு அடுப்பில் வச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதை ஆறின பிறகு இன்னும் நல்லா ட்ரை ஆகிடும். அவ்வளோதான். அடுத்த ப்ராசஸ் பார்ப்போம். எப்பவும் போல் நம்ம இட்லி மாவை ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இட்லி மாவை நான் ஒரு நான்ஸ்டிக் கடாயில் இல்லை இரும்பு கடாயில் எடுத்துக்கோங்க. இதில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கு. உப்பு போடாதவங்க உப்பு போட்டுக்குங்க. இது அப்படியே சூடு பண்ணி நம்ம ஒரு டோ ஆட்டம் ரெடி பண்ணி எடுத்துக்கோம். இப்போது நம்ம போலி செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு ஒரு வேலை வந்துருச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலையாக இருக்கிறதுனால கடையை கொஞ்சம் பார்த்துக்க சொன்னார். இதுதான் எங்கள் கடை, ராயல் பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்னா பிளாஸ்டிக் கடைன்னு நினச்சிக்காதீங்க. நாங்கள் ஆரம்ப காலத்தில் பிளாஸ்டிக் ஐட்டம், அதாவது கேரி பேகு, முடிச்சி cover, P P cover, plastic use and throw cup, பிளேட்டெல்லாம் விற்றுட்டு இருந்தோம். அப்போதைக்கு வச்ச பேர் அந்த கடை, அந்த ஃபேமஸ் பேருனால மாற்றாமல் அப்படியே வச்சுருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் விற்கிற பொருட்கள் வந்து இதான் டிஷ்யூ பேப்பர். அதே போல் car tissue, kitchen tissue, toilet tissue, cup, இந்த மாதிரி பொருட்கள் தான். பிளேட்டு, பேப்பர் பிளேட்டுக்கு பதிலாக நம்ம இப்போ வந்து பாக்கு மட்டை பிளேட்டு, பேப்பர் பிளேட்டும் விற்கிறோம், பாக்கு மட்டை பிளேட்டு, அதே போல் கரும்பு சக்கை பிளேட்டு, இதெல்லாம் எங்கள் கடையில் வந்து இருக்குது. ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குற பை, பேப்பர் பை, துணி பை அதெல்லாம் இருக்குது. கல்யாணத்துக்கு மொய், அதாவது கல்யாணத்துக்கு வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்க, ஃபங்க்ஷனுக்கு வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பையெல்லாம் இருக்குது. ஸோ அதே போல் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இருக்குது எங்களாண்ட. ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போடுற ketchup, chilli sauce, soya sauce, tomato vinegar இதெல்லாம் கூட இருக்குது. அதே போல் ஃபங்க்ஷனுக்கு தேவையான பொருட்களும் இருக்குது. எப்படின்னா கிரேப் ஜூஸு அஞ்சு லிட்டர், ஒரு லிட்டர்லேருந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும், மேங்கோ பல்ப்பு, அதே போல் பர்த்டே ஐட்டம், பார்ட்டி பா popper, snow spray, ப balloons, birthday balloon, birthday cap, birthday டெக்கரேஷனுக்கான மொத்த பொருட்களும் எங்ககிட்ட ஹோல்சேல்லையும் கிடைக்கும், ரீட்டைல்லையும் கிடைக்கும். எல்லாமே எங்களாண்ட இருக்குது. அதே போல் வீட்டுக்கு க்ளீனிங்கான பொருட்களும் நிறைய இருக்குது. சோப் ஆயிலு, ஃபினாயிலு, ஆலா, அதே போல் ஊறுகாய், ஃபங்க்ஷனுக்கு ஹோட்டலுக்கு தேவையான அளவு ஊறுகாய் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இதே போல் நிறைய யூஸ் அண்ட் த்ரோ பொருட்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொருட்களை வந்து ஏற்றிருக்கோம். Room spray, mask, birthday item இதெல்லாம் எங்கள் கடையில் வந்து அவைலபிள். ஸோ மாப்பு, தொடப்பம் இதெல்லாம் கூட இருக்குது. அதே போல் ஹோட்டல்ஸ்க்கு தேவையான ஒரு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் biryani bucket, biryani box, gravy box அதெல்லாம் கூட இருக்குது. ஸோ வெளியே போயிருந்த ஹஸ்பண்டு வந்துட்டார். அதால் எனக்கு வேலை வந்து இப்போது இங்கே கடையில் முடிஞ்சிச்சு. எங்கள் கடையில் இதெல்லாம் அவைலபிள். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வந்தால் கூட எங்ககிட்ட ஹோல்சேலில் சரி ரீடெயிலில் சரி நிறைய பொருட்கள் கிடைக்கும். இங்கே எங்கள் கடை இருக்கிற இடம் வந்து மேடவாக்கம் ராயல் பிளாஸ்டிக் கடை. ஸோ இங்கே மேடவாக்கம் சரௌண்டிங்கில், எங்கள் ஏரியா சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க எங்கள் கடையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ஒரு தடவை விசிட் பண்ணிங்கன்னா எங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குதுன்னு தெரியும். அதே போல் பேப்பர் ரோலு, ஃபங்க்ஷனுக்கு தேவையான paper roll, paper cup, biryani ready பண்ணுறதுக்கான கூடை, காடா துணி, அந்த துண்டு எல்லாமே இருக்கும் எங்ககிட்ட. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஹோல்சேலில் ஹோல்சேல் ரேட்லேயே வாங்கிக்கலாம், ரீடெயில் ரேட்லேயே வாங்கிக்கலாம். எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு தடவை எங்கள் கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ எங்கள் கடையில் இருக்கிற பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். இன்னொரு தட இப்போதைக்கு எனக்கு வந்து இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. ஸோ நான் வந்து இப்போ போலி போய் பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. ஸோ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சு, இது இட்லி மாவு.
அதே போல் இந்த போலிக்கான உள்ளே வைக்கிற பூர்ணம் கூட ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம போலி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் ஃபுல்லாக ஒரு எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஃபுல்லாக எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். கவர் ஃபுல்லாக எண்ணெயை தடவி விட்டுருங்க. இப்போது கொஞ்சோண்டு மாவு எடுத்து அதை நல்லா உருண்டையாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி கிண்ண மாட்டம் செஞ்சுக்குங்க. இதுக்குள்ளே இந்த பூரணத்தை வச்சு மாதிரி ஒரு பாலாட்டம் செஞ்சுக்குங்க. உள்ளே பூரணம் வச்சுட்டு இப்போ இதை நம்ம இந்த எண்ணெய் தடவி இருக்கிற இந்த பாலித்தீன் கவர் உள்ள வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க ஒரு பிளேட்டை வச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி நமக்கு போலி ரெடி ஆகிடும். இதை நம்ம தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு தவா வச்சுட்டு அதில் லைட்டாக எண்ணெயை விட்டுருங்க. ஓ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த போலியை இதில் போட்டுடலாம். ஸோ நம்ம இந்த போலிக்கு நமக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது ஒரு சைடு நல்லா வெந்ததும் நம்ம நெக்ஸ்ட் அடுத்த சைடு மாற்றி போடுவோம்.
இந்த சைடும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுங்க. லைட்டாக கொஞ்சோண்டு ஊற்றுனா போதும். போல் போலி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே. நம்ம கடையில் போய் போலி வாங்கணுன்னா மைதாவில் செய்வாங்க. அதே போல் நிறைய எண்ணெய் ஊற்றுவாங்க. ஸோ அதை அது சாப்பிட்டோன்னா உடம்புக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. சின்ன பிள்ளைங்களுக்கும் நல்லது கிடையாது. வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் அது வந்து எண்ணெய் அதிகமாக அப்படியே அந்த மாவு எண்ணெயில் ஊறிட்டே இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம போலி சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா ஹெல்த்தியானதாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான். நம்ம டக்குனு இட்லி மாவு எடுத்தோம்னா கடலப்பருப்பு வேக வச்சு நீங்கள் ஊற வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. கடலப்பருப்பு நம்ம அப்படியே வேக வச்சுக்கலாம். வேக வச்சு வெல்லத்தை போட்டு அது ஒரு பூர்ணமாட்டம் வச்சுக்கிட்டு இந்த மாவை நம்ம ட்ரை பண்ணி இதுக்குள்ளே அந்த பூர்ணத்தை வச்சு போலி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதே மெத்தடில் மற்றதையும் ரெடி பண்ணிக்கலாம். சூப்பரான இட்லி மாவில் போலி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியாகவும் குயிக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ஈவினிங் டைமில் நமக்கு வந்து வீட்டில் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிறத வச்சு செய்கிறது தான். ஒரு நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. நான் இட்லி மாவு எப்போவுமே ஸ்டாக் வச்சுருக்கிறதுனால ஸோ நான் இட்லி மாவில் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். ஏன்னா இட்லி தோசைலாம் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இட்லியை தொடவே மாட்டாங்க சுத்தமாக. தோசை வாரத்தில் ஒரு தடவை செய்கிறதே பெரிய விஷயம். அதால் நான் டக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்துருவேன் இட்லி மாவில். நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் எங்கள் வீடியோ கடைசி வச்சு பா கடைசி வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. பாய்.